அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை மாவட்டம் அழகர் கோயில் பக்கத்தில் இருக்கோம். பாருங்கள், இதுதான் அழகர் கோயில் கேட்டு.
ஏப்பா
இப்போ இங்கேருந்து நம்ம பழமுதிர்சோலை முருகன் கோயிலுக்கு பயணம் செய்ய போகிறோம் காரில். அதுதான் இந்த வீடியோ.
யூடியூப்ல வீடியோ போட்டு 4 மாதம் ஆச்சுப்பா.
தூரத்தில் தெரிகிறது ஃபுல்லாக இந்த மலையை சுற்றி எல்லாமே பார்த்தோன்னா அழகர் மலை தான்.
10,000 ஏறிச்சு. 10,000 ஏறிச்சு. இதோட 50,000 தான் ஏறி இருக்கு. நிச்சயம் தானே.
நிறைய பக்தர்கள், ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்த பக்தர்கள்,
ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 மணி நேரம் வச்சுக்கிறேன்.
வச்சிருக்கிற நீ சேனல், யூடியூப் சேனல், அதுக்கு ஃபஸ்ட் அமௌண்ட் போடணுமா?
ஆ ஆ எதுவுமே போட தேவையில்ல.
ஓம் சக்தி கோயிலுக்கு போன பக்தர்கள்,
ஏன்னா அந்த வழி எதுனா பஸ்ஸுக்கு போயிட்டு வருமா?
உள்ளூர் வெளியூர் என நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க.
ஓம் சக்தி பராசக்தி
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அற்புதமான காட்சி. இந்த
சார். இந்த
எண்ணற்ற வாகனங்களில் நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க.
ஆமாம் சார், சார் லைக் வந்துமே
3 கோயில் இருக்கிறதுனால
யார் கோயிலுக்கு வரலான்னு பார்த்தா
இந்த ரோட்டில் போகணும், இந்த ரோட்டில் இப்போ வாகனத்துக்குன்னு தனியாக இங்கே பார்த்தீங்கன்னா கட்டணம் வாங்குறாங்க, காருக்குன்னு தனியாக வாங்குறாங்க.
எல்லாம் நிறைய இருக்குது.
சார் இந்த பழமே என்னமோ உடஞ்சு கிடக்கு.
இந்த ரைட் சைடு தெரியுது, இந்த சைடு பார்த்தோன்னா கள்ளழகர் கோயில், அதாவது அழகர் கோயில் இருக்குது. நம்ம பழமுதிர்சோலை முருகன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். 3 கோயில் இருக்குது. கள்ளழகர், பழமுதிர்சோலை முருகன், ராக்காயி அம்மன் கோயில்.
இந்த மழை பெஞ்சா அழகா போகலாம்.
இந்த காட்டு பாதையில் நாம் தொடர்ந்து பயணிச்சிட்ருக்கோம்.
நடந்தே போகிறாங்க.
முருகனின் அறுபடை வீடுகளில் இறுதி வீடு வந்து 6வது படை வீடு பழமுதிர்சோலை முருகன் கோயில். பாருங்கள், பசங்கள்லாம் ஸ்கேட்டிங் போயிட்டுருக்காங்க. இவங்க கோயில் வரைக்கும் ஸ்கேட்டிங்லேயே போவாங்க.
ஸ்கேட்டிங் பேரில் கொலை பண்ணுறாங்க. ஓ, அங்கே ஒரு குட்டி பையன் போகிற பாருங்க.
அதாவது அழகர் மலையிலிருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில்
அது எப்படி நிற்கிது?
அப்படியே நிக்கலாம்ண்ணா.
அந்த செம்மையா பண்ணுவாங்க. பள்ளத்துல எப்படி இறங்கும்? பள்ளத்துல இறங்கி
பழமுதிர்சோலை முருகன் கோயில் இருக்குது.
ம், புரியலண்ணா.
சருவு எப்படி போகும்? பள்ளத்துல எப்படி நிற்பான்?
ஆ அண்ணா, கொஞ்சம் அப்படியே காலை தூக்கி மேலே நிறுத்துறதா.
இது சருவு
அங்கங்கே பார்த்தோன்னா குரங்குகளும்
எல்லாம் இதில் வச்சிருப்பாங்க. அது சின்ன பையன் பாரு.
லாக் பண்ணி
ஆ,
ஸ்கேட்டிங் போகும் சிறுவர்களும் அற்புதமாக போகிறாங்க பாருங்கள்.
சிங்கிள் இந்த பையன் சிங்கிள்பா.
இந்த மாதிரி மலைப்பகுதியில் பயணிக்கிறப்போ வேகம் குறைவாக வாகனத்தை இயக்குங்க.
அந்த சிங்கிள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆனால் மட்டும் தான் அது பண்ணுவான். இல்லைன்னா கால் உடஞ்சிருமா? இந்த பாதத்தோட கால் உடஞ்சிருமா?
கால் உடஞ்சிரும், கால் உடஞ்சிருமா?
இப்படி இப்படி வளையுமா அது?
ஃபுல்லாக அழகான பச்சை பசேர்னு அடர்ந்த காடாக இருக்குது.
பிள்ளைங்களுக்கு வீடியோ போடலாமா
நமக்கு இங்கே அழகர்னாவே
சரியா இருக்கு.
கோயில்
நமக்கு நினைவில் வர்றது விஜயகாந்த் தான். ஏன்னா அவ்வளோ
கோபாலு vanamagan payanam போட்டிங்கன்னா வரும் சேனல்.
நல்ல மனிதர் பிறந்த மண்.
vanamagan payanam.
உண்மைதான்.
ம்.
ஆட்டில் போய் வீடியோ போட்டுருக்கிறேன். எத்தனை வீடியோ போட்டுருக்கலாம்?
ஒரு 80 வீடியோ போட்டிருக்கேன்.
அதை பற்றி
இப்போ கோயில் கிட்ட தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கோம்.
படிப்படி பஸ்ஸில் போகிற வீடியோ தான். பஸ்ஸில் போய் அவர் பிளேஸ் பார்க்குற மாதிரி.
ஓ, பச்சை மலை குரூப் போட்டேன்.
பச்சை மலை இருந்தால் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். மேகமலை, பச்சை மலை, கொடைக்கானல், ஊட்டி.
எல்லாம் போயிருக்கிறேன். பஸ்ஸில் போய் உட்காந்துருவேன்.
ஆ
அலோ பண்ணிடுவானா எடுத்துக்கினேன்.
கேட்க வேண்டியதான்.
கிட்டத்தட்ட
இந்த மாதிரி எடுத்துக்கிறேன்னா
எப்படி ஷார்ட்டாக இது பண்ணிக்குவே அப்படி?
மதுரையிலிருந்து ஒரு 26-27 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
நான் அப்படியே மொத்தமாக எடுத்து எதாவது கட் பண்ணி
ஒரு அழகான அற்புதமான ஆலயம்.
ஆ
அழகர் வீடியோ போட்டு
வந்து நம்ம தரிசனம் பெற்று போனால் நமக்கு நன்மை கிடைக்கும்.
அப்படி கோபால் அப்படி இல்லை. ஓட்டா ஓடுனா ஓடும், இல்லைன்னா வியூஸே கூட போக போகிறது.
பார்க்க மாட்டாங்களா?
நம்ம யூடியூப் வந்து
அதே இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு எப்போ அமௌண்ட் எப்போ ஏறும்? ஒரு மாதத்துலையா?
$100 என்னைக்கு ரீச் ஆகுதோ அன்றைக்கி அடுத்த மாதத்துல ஏறும். 30ஆம் தேதிக்குள்ளே $100 வரும்.
இந்த மலைக்கு அழகர் மலை, சோலை மலை அப்படின்னு இரண்டு பெயர்கள் உண்டு.
இது பண்ண மலை மேலே.
நாலு பேர்.
இந்த முருகனை வந்து வெற்றிவேல் முருகன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இப்போ நம்ம வந்தாச்சு. ரைட் சைடு பார்த்தோன்னா அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடம் இருக்குது. அங்கே தூரத்தில் அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடமாகவும் மண்டபமாகவும் இருக்குது. அந்த தூரத்தில் தெரியுது தான் பழமுதிர்சோலை முருகன். அற்புதமான காட்சி. நம்ம எப்பவுமே கோயிலோட கருவறையோ சாமியோ படம் எடுப்பதில்லை. அதனால் வெளியிலேருந்து இந்த கோபுரத்தை எடுத்து காமிக்கிற எவ்வளோ மக்கள் வெள்ளத்தில் இருக்கார் பாரு. மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் வந்து ராக்காயி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே போய் குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வர போகிறோம். வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. இந்த படிக்கட்டில் தான் நம்ம நடந்து போகணும். ஏன்னா ராக்காயி அம்மன் கோயிலில் நுபுரா கங்கை அப்படின்ற தீர்த்தம் இருக்குது குளிக்கிறதுக்கு. நிறைய பேர் பார்த்தோன்னா கையில் சின்ன சின்ன கேன் வாங்கிட்டு போகிறாங்க தீர்த்தத்தை பிடிக்கிறதுக்கு. இது கோயில் உள்ளார இருக்குது. இப்போ உள்ளார நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ராக்காயி அம்மன் கோயில் உள்ளார சாமி இருக்குது. நுபுர்வா கங்கை தீர்த்தம் இருக்குது குளிக்கிறதுக்கு. 1000 ஆண்டுகள்.